Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் பாக்கிய காலம் நெருங்கிவிட்டதால் தான் நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு முழுமையாக கேள் என் செல்லமே. உன் பிரார்த்தனையும் வேண்டுதலும் உன் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயமாகவும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமும் நடத்தி காட்டிவிடும். செல்லமே, உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். இன்று உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்ல காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஏதோ ஒருவரின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் நீ நினைத்தது நடக்கும். உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டத்தான் உன்னை தேர்ந்தெடுத்து வழிநடத்தி செல்கிறேன் என்பதை புரிந்து கொள். உன்னை முட்டாள் என்று கூறுபவர்களிடம் வீண் விவாதம் செய்து கொண்டு நேரத்தை வீணடிக்காதே. நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்து செல். எப்பொழுதும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு புலம்பிக் கொண்டே இருக்காதே. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை உன் தாய் ஆதிபராசக்தி நான் தருவேன். நம்பிக்கை இழந்து விடாதே என் தங்கமே. உன் அன்னை உன்னை என்றும் கைவிட மாட்டேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நினைத்தவுடன் எந்த காரியம் நடப்பதில்லை. அதற்காக நேர காலத்தை நான் உருவாக்கிய பின்பு தான் நடக்கும். பொறுமையாக காத்திரு. நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில்லை, மௌனமாக இருக்க வேண்டும். சில இடங்களில் வெற்றிக்காகவும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்காகவும் உனக்கு பிடித்ததை செய். உன் இல்லத்தில் உன் அன்னை என்றும் துணை இருப்பேன். என்னை அன்போடு அழை. உன் மனதிற்கு நெருக்கமானவளாய் உணர்வாய். நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை நினைத்து கொண்டு நிம்மதியாயிரு. நாளை தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உணர்த்துகின்றேன். உன் எதிர்காலம் முடியவில்லை.
இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிட்டு நான் இருக்கின்றேன். உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். என்னை முழுமையாக நம்பிய பின் எதற்காக கவலை கொள்கிறாய்? உனக்கு துணை நானே. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லது நடக்கும் என் பிள்ளையே. Om sakthi பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.